Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, விலக வேண்டிய உறவு. பையன் இறந்து போயிடுறான். ரொம்ப வருஷம் கழித்து மருமகளை சந்திக்கிறாங்க. ஆனால் பெரிய அதிர்ச்சியான மாமியார் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னு கேட்போமா? விலக வேண்டிய உறவு. ஆட்டோ கடைத்தெருவில் சென்று கொண்டிருக்க ஆட்டோவில் உட்கார்ந்திருந்த சாவித்ரி தன் கணவனிடம், என்னங்க அந்த பாம்பே ஸ்வீட் ஸ்டாலில் ஒரு அஞ்சு நிமிஷம் நிறுத்த சொல்லுங்க, ரசகுல்லா ஒரு டப்பா வாங்கிட்டு போகலாம், நம்ம சந்துருவுக்கு ரொம்ப பிடிக்கும், இன்னைக்கு அவன் பிறந்த நாள், அவன் படத்துக்கு முன்னால வச்சு கும்பிடலாம். ஆட்டோவை நிறுத்த சொல்லி ரசகுல்லா வாங்கி கொண்டு ஆட்டோவில் ஏறினார் சண்முகம். என்ன ஐயா, வேறு எங்கேயும் நிறுத்தணுமா? இல்லை, நேரா சுபஸ்ரீ கிளினிக்கு வண்டியை விடவா? ஆமாப்பா, எங்களை கிளினிக்ல இறக்கி விட்டுட்டு வர லேட் ஆகும், நாங்கள் வேற ஆட்டோ பிடிச்சி வந்துடுறோம். அங்கு வரிசையாக போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்தனர். பெயரை பதிவு பண்ணிட்டீங்களா? டோக்கன் கொடுத்துருக்காங்களா? கூட்டம் அதிகமாக இருக்கும் போலிருக்கு, நிறைய பேர் காத்திருக்காங்க. ஆமாம் சாவித்ரி, புருஷன் பொண்டாட்டி இரண்டு பேரும் டாக்டர், அதான் கூட்டம். நம்ம டோக்கன் நம்பர் பன்னிரெண்டு, இப்பதான் மூணாம் நம்பர் போயிருக்காம், காத்திருக்க தான் வேணும். அந்த அம்மா பல் டாக்டர், வீட்டுக்காரர் ஆர்த்தோ, ரெண்டு பேரும் படித்த படிப்புக்கு நல்லபடியாக பிராக்டிஸ் பண்ணுறாங்க. நாம் கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒத்த பிள்ளைய பெற்று இன்ஜினியருக்கு படிக்க வச்சோம். அவன் ஆசைக்கு குறுக்கே நிற்காம ஜாதி விட்டு ஜாதி பரவாயில்லன்னு அவன் காதலிச்ச பெண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சோம். ஒரு வருஷம் சந்தோஷமாக தான் வாழ்ந்தான். ஆனால் அது நிலைக்காம போயிருச்சு. லாரி ரூபத்தில் வந்த யமன் வேலைக்கு போன பிள்ளையின் உயிரை பறிச்சிட்டான். பத்து வருஷமாக அவன் நினைவுகளை மனசில் சுமந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு வருஷம் அவனோடு குடும்பம் நடத்தின மகராசி அப்பா வந்து கூப்பிட்டதும் போயிட்டா. நமக்குன்னு இந்த உலகத்துல யார் இருக்கா? எதுக்கு சாவித்ரி புலம்புற? பல்வலின்னு வந்திருக்க, அதிகம் பேசாத, இன்னும் வலி ஜாஸ்தி ஆயிடும். காலையில ஒன்றும் சாப்பிடல, பக்கத்து டீ கடையில போய் பால் எதுவும் வாங்கிட்டு வரேன், குடிக்கிறியா? வேண்டாங்க, இந்த பல்வலி நின்னா போதும். நீங்களும் தான் பசியோடு இருக்கீங்க, போய் காப்பி சாப்பிட்டுட்டு வாங்க, நம்மை கூப்பிட இன்னும் நேரம் இருக்கு. எனக்கும் இன்னைக்கு நம்ம சந்துரு ஞாபகமாவே இருக்கு, பசியே தோணல. வாழ்க்கையில் கடவுள் நம்மை அதிகமாக சோதிச்சிட்டாரு. மகன், மருமகள், பேரன், பேத்தின்னு வாழ்ற கொடுப்பனை இல்லாம கடைசி வரை நீயும் நானும் வாழணுங்கிற விதியை நமக்கு கொடுத்துட்டாரு. அவரிடமிருந்து பெருமூச்சு வர மௌனமாக அமர்ந்திருந்தாள் சாவித்ரி. டோக்கன் நம்பர் பனிரெண்டு, சாவித்ரி வாங்க, நர்ஸ் அழைத்தாள். நாற்காலியிலிருந்து எழுந்து கொண்டாள் சாவித்ரி. நீண்ட நேரமாக உட்கார்ந்திருந்தது முழங்கால் வலியால் உடனே நடக்க வராமல் சற்று நின்று கணவனை பிடித்து டாக்டரின் அறை நோக்கி நடந்தாள். ஏசி ஓடிக்கொண்டிருக்க ஒளிரும் விளக்குகளுடன் டாக்டரின் அறை பிரகாசமாக இருந்தது. அம்மா, அந்த சேரில் ஏறி உட்கார்ந்து தலையை பின்னால் சாய்த்து வச்சுக்கோங்க, டாக்டர் அம்மா வந்துடுவாங்க. சார், நீங்க அப்படி ஓரமா அந்த சேரில் உட்காருங்க, டாக்டரின் உதவியாளர் சொல்ல உள்ளறையிலிருந்து கைகளை டவலால் துடைத்தபடி வந்த டாக்டர் அம்மாவை பார்த்து அதிர்ந்தார் சண்முகம். அவளது கண்களிலும் ஆச்சரியம் மின்னின.
அப்பா நீங்களா? நல்லா இருக்கீங்களா? குரல் கேட்டு கண்மூடி நாற்காலியில் உட்கார்ந்திருந்த சாவித்ரி கண் திறந்து பார்க்க அவளால் நம்ப முடியவில்லை. யமுனாவா அது? அவள் எப்படி? அதற்குள் சாவித்ரியின் அருகில் வந்த யமுனா அன்போடு அவள் கைகளை பிடித்து கொண்டாள். அம்மா, உங்களை சந்திப்பேன்னு நினைக்கல. இந்த பத்து வருஷத்தில் என்னென்னவோ நடந்து போச்சு. சந்துரு மறைவுக்கு பின் அப்பாவோடு போய் வேதனையில் இருந்த என்னை அப்பாதான் தேற்றி திரும்ப படிக்க வச்சாரு. பல் டாக்டருக்கு படிச்சு என் அத்தை பையனை எனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. அஞ்சு வயசுலே ஒரு பெண் இருக்கா. நீங்க எப்படி அம்மா இருக்கீங்க? அவள் சகஜமாக பேச சாவித்ரியால் நம்ப முடியவில்லை. சந்துருவுடன் வாழ்ந்த யமுனா இன்று பல் டாக்டராக இன்னொருவரின் மனைவியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். கண் கலங்க மௌனமாக அமர்ந்திருந்த சாவித்ரியை அன்புடன் பார்த்தாள். என்னை பார்த்ததும் உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வந்திருக்கும். உங்க வேதனை எனக்கு புரியுதுமா. கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நாம் வாழதானே வேண்டியிருக்கு. நீ நல்லா இருக்கியா யமுனா? உன் கணவர் தான் ஆர்த்தோ டாக்டரா? உன் மகள் பேர் தான் சுபஸ்ரீயா? ஆமாம்மா, அவள் பெயரில் தான் கிளினிக் இருக்கு. உங்களுக்கு என்னம்மா பல்வலியா? முதலில் செக்கப் பண்ணிடுறேன், அப்புறம் பேசலாம். வாயை திறக்க சொல்லி சிகிச்சை செய்த யமுனா, மருந்து போட்டிருக்கேன், வலி நிற்க இன்ஜெக்ஷன் கொடுத்திருக்கேன். ஒரு வாரம் கழிச்சு வாங்கம்மா, உங்க பல்லை எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு பல்லை எடுத்துடலாம். அப்புறம் திருச்சியில் தான் இப்போ இருக்கீங்களா? உங்க அட்ரஸ் சொல்லுங்க, கட்டாயம் வீட்டுக்கு வந்து பார்க்குறேன். உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்ய தயாராக இருக்கேன். இவ்வளவு நாள் உங்களை பற்றி விசாரிக்காம இருந்ததுக்கு மன்னிச்சிடுங்க. எங்க அப்பாவின் கட்டளையை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியாம போயிடுச்சு. உன் நிலைமை எனக்கு புரியுதுமா. சின்ன வயசில் வாழ்க்கையை இழந்த உன்னை உன் அப்பா படிக்க வச்சு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. எங்களுக்கு தான் கொடுப்பனை இல்லாம போயிடுச்சு. உங்களையும் அப்பாவையும் பார்த்தா மனசுக்கு சங்கட்டமா இருக்கு. என்னை நீங்க பிரிச்சு பார்க்க வேண்டாம், உங்க மகளாக நினைச்சுக்கோங்க. உங்க அட்ரஸ் சொல்லுங்கம்மா. நம்பர் இருபது, வேலம்மாள் தெரு, புதுச்சத்திரம். சாவித்ரி சொல்ல குறித்து கொண்டாள். சரிம்மா, கார் அனுப்புறேன், வீட்டில் போய் இறங்கிக்கங்க. எனக்கு பேஷண்ட் வெயிட் பண்றாங்க. இன்னொரு நாள் பேசுவோம். இந்த சண்டே வர ட்ரை பண்ணுறேன். காரெல்லாம் வேண்டாம் யமுனா, நாங்கள் வீட்டிலிருந்தே ஆட்டோ வச்சுட்டு வந்திருக்கோம், அதிலே போயிடுறோம். நீ உன் வேலைகளை கவனி சொன்னவள் கணவனிடமிருந்து பையை வாங்கி அதிலிருந்த ரசகுல்லா டப்பாவை யமுனாவிடம் கொடுத்தாள். இதில் ரசகுல்லா இருக்கு, என் பேத்திக்கிட்ட கொண்டு போய் குடுமா. கண்கலங்க சாவித்திரியை அணைத்து கொண்டாள் யமுனா. இருவரும் அவளிடம் விடை பெற்று வெளியே வந்தனர். ஆட்டோவில் ஏறி வீடு வரும் வரை எதுவுமே பேசாமல் வந்த சாவித்ரி பூட்டிய கதவை திறந்து உள்ளே சென்றாள். சாவித்ரி, நம்ம சந்துரு பிறந்த நாளான இன்னைக்கு யமுனாவை பார்த்து பேசியது மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நம்ம கிட்ட எவ்வளவு பிரியமா அன்பாக நடந்துக்கிட்டா. நீ ஏன் சாவித்ரி அவகிட்ட பொய்யான அட்ரஸ் சொன்ன? உன்னோட நடவடிக்கை எனக்கு புரியல. கணவரை திரும்பி பார்த்தாள் சாவித்ரி. யமுனாவின் அன்பும் அரவணைப்புமான பேச்சும் மனசுக்கு இதமாதான் இருந்தது.
அதை நான் மறுக்கல. ஆனா அதை நாம ஏத்துக்கிறது சரியில்லைங்க. இப்ப அவ இன்னொரு வீட்டு மருமகள், கணவர் குழந்தைன்னு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. பழைய உறவை ஞாபகப்படுத்த நாம் அவள் முன்னே போய் நின்னா அவள் மனசிலும் பழைய ஞாபகங்கள் வரும். இப்போ சந்தோஷ சூழலில் போய்கிட்டு இருக்கிற அவள் வாழ்வில் தேவையில்லாத சங்கடங்கள் வர நாம் காரணமா இருக்கக்கூடாது. நாம் இழந்தது இழந்ததுதான். வாழ வேண்டிய அந்த பெண்ணின் வாழ்க்கையில் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த எனக்கு விருப்பம் இல்லைங்க. அதான் அவள் நம்மை தொடர்பு கொள்ளாம இருக்க பொய்யான விலாசம் கொடுத்தேன் சொன்னவள் மௌனமாக உட்கார்ந்திருக்கும் கணவனை பார்த்தாள். சரி, நீங்க போய் கை கால் முகம் அலம்பிட்டு வாங்க, சூடா காப்பி கலந்து தரேன். பல்வலி சரியானதும் வேற டாக்டர் கிட்ட போய் தான் பல்லை பிடுங்கணும் என்று சொன்ன சாவித்ரி சுவற்றில் மாற்றப்பட்டிருக்கும் சந்துருவின் படத்தை பார்த்து கண்களில் வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாமியார் எடுத்துக்கொண்ட முடிவு நல்லதா கெட்டதா? ஒரு பக்கம் பார்க்கும்போது நிஜமாவே இவங்க இப்போ அந்த வாழ்க்கையில நுழைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அது யாரு, இவங்களோட மருமகள் தானே, ஏன் உறவா இருந்தா என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.